நன்றி சொல்லணுமா? சரி சொல்லுங்க. மைக் எங்க?
முனியே உங்கள் பொற்பாதங்கள் வணங்கி சிவப்பிரபஞ்சம் என்னும் இந்த பிரம்ம சிவகூரையை அரசாளும் சிவபெருமானை வணங்கி கோடானுகோடி ஆற்றல்களை கொண்டு திருக்குமரனை அமைந்திருக்கும் இந்த திருச்செந்திலகத்தை பொற்பாதங்களை வணங்கி கோடானுகோடி ரிஷிமகான்கள், சித்தர்கள், சிவகணங்கள், தெய்வங்கள், எங்கள் குல தெய்வங்கள் அனைவரையும் வணங்கி இந்த சிவகுரையில் இந்த மிகப்பெரிய பிரபஞ்ச மகாசபையில் எனக்கு தங்கள் பொற்பாதங்களுக்கு பணியாற்றுவதற்கு இந்த இயல் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னால் முடிந்த கைங்கரியங்களை செய்வதற்கு அனுமதி அளித்து இன்று என்னை உங்கள் சீடராக ஏற்றுக்கொண்டமைக்கு என் தாழ்மையான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து என் குடும்பத்தையும் உங்கள் பொற்பாதங்களில் அர்ப்பணித்து என் மகன் வாழ்க்கை எதிர்காலம் அனைத்தும் என் சித்தன் என் குரு சிவமகாவாலை சித்தரும் அகத்திய பெருமானும் திருமுருகனும் சிவபெருமானும் அமைத்து தருவார்கள் என்ற நம்பிக்கையிலும் இனி என் வாழ்க்கையில் அது வேண்டும் இது வேண்டும் என்ற கேள்வி எழுப்பும் நிலையற்ற ஒரு நிலையை மனப்பக்குவத்தை அளித்தமைக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இதன் முதல் இன்று முதல் இந்த சபைக்கு என்னால் இயன்ற கைங்கரிகளையும் எந்த சிறு பணியாக இருந்தாலும் என் மனமுவந்து செய்வேன் என்ற ஒரு தாழ்மையான கருத்தையும் தெரிவித்து கொண்டு என்றும் இச்சபையின் சீடராகவே இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வேண்டி தங்கள் திருப்பாதங்களை பணிகின்றேன். அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுக தேவ சித்த சபை என்னும் அற்புதமான சபை கண்டு அச்சபைக்குரிய அற்புதமான ஜீவ ஏடுகளிலிருந்து பெற்ற தவ புண்ணிய நிலைதனால் பெருமகா பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்தோடு இச்சபை கண்டு அச்சபையில் ஆசானாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் முதன் முதலாக இச்சபைக்கு ஜீவ ஏடுகள் பெற்ற தலமாக விளங்கும் கோவில் மாநகரிலே செண்பகவள்ளி தாயாரோடு அமர்ந்து அருள்பாலிக்கும் பூவனநாதன் இணையாக அகத்திய தீர்த்தமதிலிருந்து அற்புதமாக புண்ணியம் பரவி நிற்கும் ஏற்றமிகு தலமதில் இருந்து பிரபஞ்ச மகாசபை நோக்கி வந்தமர்ந்து பறைசாற்று நிலை சாதனங்களின் மூலமாக பெற்ற அபூர்வ அதிசய அற்புத அத்தகைய சித்தன் உரைத்த வார்த்தை கேட்டு வந்து நின்று நற்சீடராய் வளம் வரும் உமக்கும் உமது குடும்பத்தார் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் கொண்டு ஒரு துறைதனில் நற்கல்வி பெற்று ஒரு தலமதிலே கல்வியை கற்பிக்கின்ற அற்புதமான அத்தகைய பெருமகா பொறுப்புகளில் அமர்ந்த பொழுதும், பெருமகா பொறுப்பு என்பது இகலோகத்தில் ஒவ்வொருவரும் தன்னைத்தான் உயர்த்தி கொள்கின்ற அத்தகைய நிலைக்குள் சென்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அப்பொறுப்புகளில் அமர்ந்த பொழுதும் தன்னை தாழ்த்தி பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றல் கண்டு வந்து அமர்ந்து நற்சீடராய் வலம் வந்து உமக்கு அத்தகைய பெரும் தலத்திலிருந்து உரையாற்றும் போது வருகின்ற வராதிருக்கின்ற தடுமாற்றம் அகத்திய சபைக்கு வரும்போது மட்டும் ஏன் ஏற்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கவா? அதுவே பிரபஞ்ச மகாசபையில் வந்து அமர்ந்து உன்னத நிலைதனை உணர்ந்த சீடர்களுக்குள் இருந்து எழுகின்ற தவ பிரம்மை நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவ்வாறு தவநிலைக்குள்ளே நடமாடிக் கொண்டிருப்பார்கள் சீடர்கள். இங்கு உண்மை நிலையில் தவநிலையோடு சீடர்கள் நடமாடுவார்கள். அவ்வாறு நடமாடுகின்ற பொழுது ஏற்படுகின்ற இடர் இன்னல்கள் என்பது சர்வசாதாரணம். அதை பற்றி ஒன்றும் தன் மனதில் சலனம் கொள்ளாது. அது அத்துணையும் நிகழ்வுகள், இகலோக சிற்சில நிகழ்வுகள் என்று அகத்தியன் உரைத்து ஆற்றலாய் கொடுத்த ஏற்புடைய நன்றி ஆற்றலாய் சிவசபையோடு தொடர்பு கொண்டு அத்துணை நிலைகளையும் இறைக்காக தாரை வார்க்கக்கூடிய ஒவ்வொரு நிலைகளையும் படிப்படியாக கற்றுக்கொண்டு வந்து நின்ற காலம் முதல் நாளிலிருந்து படிப்படியாய் சித்தனிடமும் சிவசூட்சம நூலிலிரும் இருந்தும் வருகின்ற அகத்தியன் ஆசிகளிலிருந்தும் பல்வேறு சித்தர்கள் ஆசிகளிலிருந்தும் உரை கேட்டு ஞான நிலை எது என்று உணர்ந்து இச்சபையில் நின்று தன் குலதெய்வ நிலை சந்தேக நிலை கூடிய அகத்தியன் உரைத்த உரைதனை கேட்டு அதில் தெளிவு பெற்று ஆற்றலாய் வணங்கி சபையை வாழ்த்தி நன்றி கூறுகின்ற சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். என் மகன் என்று உரைக்காதே, அவன் என் பௌத்திரன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அற்புதமாய் என் குழந்தைகள் யாவரும் பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச சிவம் ஆற்றுகின்ற அற்புதமான பணிகளை தன் அகம் அமர்ந்து ஆற்றுகின்ற இச்சபையில் இருக்கும் சீடர்கள் யாவரும் எம் குழந்தைகளே. இச்சீடர்கள் மட்டுமல்ல, சிவத்தை உணர்ந்தவர்கள், அகத்தியத்தை உணர்ந்தவர்கள், வலம் வருபவர்கள் பிரபஞ்சத்தில் அனைவரும் எம் குழந்தைகளே என்று அகத்தியன் உரைத்து, யாம் அனைத்தையும் கண்டு கொண்டுள்ளோம், பிரபஞ்சம் அனைத்தையும் கண்டு கொண்டிருக்கின்றது. யாம் உரைத்தவாறு சீடர்களின் இல்லமதிலே பிரபஞ்ச ஆற்றல் சென்று அடைந்து அமர்ந்து அவர்களுக்கு அருள்பாலிக்கின்றது என்றும் அற்புதமான சீடர்களாக வலம் வருவதற்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். கொடுத்த அனுமதி, தாரை வார்த்த அனுமதி, அகத்தியனாய் உள்ளுக்குள் அகமகிழ்ந்து வழங்கிய அற்புதமான அனுமதியாகும் அவ்வனுமதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நற்பொருள், நற்பொருள் அது எப்பொருள்? அது சிவப்பரம்பொருள் என்று உணர்ந்து சிவசபை சிறிது அளவே எனும் அதன் தன்மை என்பது பிரபஞ்ச மகா அளவுகோலுக்குரியது என்கின்ற நிலைதனை உணர்ந்த சீடர்களுக்கு அவர்கள் அறியா நிலையிலே அனுமதிதனை அகத்தியன் வழங்குவோம் சபை பீடத்திற்குள் செல்வதற்கு என்று அகத்தியன் உரைத்து, தன்னை வளர்த்து, தன்னை உணர்ந்து தன்னை வளர்த்து பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கின்ற சூட்சம நிலைதனை உணர்வார்கள் சித்தர்கள், வழங்குவார்கள் நல்ல அனுமதி என்று அகத்தியன் உரைத்து நல்லாசிகள் வழங்கி என்றும் இப்பெருமகா சபையினுடைய சீடராக வலம் வந்து வரும் காலங்களிலே இகலோக நிலைகளெல்லாம் நிறைவுறுகின்ற பொழுது, இகலோகத்தோடு பயணப்படுகின்ற பரலோக நிகழ்வோடு கலந்து இகலோக நிகழ்வு நிறைவுறுகின்ற பொழுது ஆற்றலாக சிவ சூட்சம நூலினுடைய மாண்பு உணர்ந்து, நூல் உள்ளுக்குள் உணர்ந்து நூலோடு வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அதிசாய.
அகத்தீசாய நமக.